எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அரிசி, பருப்பு, தேங்காய் பாயசம் ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சுட்டு அதில் அஞ்சே நிமிஷத்தில் எப்படி பாயசம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ப்ரீமிக்ஸ் செஞ்சு வைக்கிறது யாருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு பூஜை நாட்களில் எல்லாருக்குமே லீவு கிடைக்கிறது இல்லைங்க. வீட்டில் சமையல் பண்ணிவிட்டு பூஜையும் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இருக்காங்க. அதே போல் சீனியர் சிட்டிசன் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைச்சலாக பாயசம் பண்ணணும், சுகர் இருக்குது, அதிகமாக பாயசம் சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி ப்ரீமிக்ஸை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக செய்யலாம், குறைச்சலான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாயசம் ப்ரீமிக்ஸும் இந்த பாயசமும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்ஸ்டன்ட் அரிசி, பருப்பு, தேங்காய் பாயசம் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காவே வச்சுட்டு மாத கணக்கில் இந்த பாயசம் மிக்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம்னா அதில் பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவு கடலைப்பருப்பு. அதாவது ஒரு கப்பு அரிசி அப்படின்னா ரெண்டு விதமான பருப்புகளும் சேர்த்து ஒரு கப்பு வரணும். நீங்கள் இதே ஒரு கப்பு மட்டுமே பாசிப்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு மட்டும் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக கொப்பரை தேங்காய் இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. கொப்பரை தேங்காய் எல்லார்ட்டையும் இருக்காது அப்படிங்கிறப்ப இந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காயை வச்சுன்னு நம்ம பாயசம் மிக்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பத்து ஏலக்காய், பதினஞ்சு பாதாம் வச்சுட்டு செய்ய போகிறோம். முதல் ப்ராசஸ்ஸே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் மூடியை கொப்பரை அளவுக்கு நம்ம மாற்றணும். அந்த மாதிரி மாற்றிட்டு பருப்புகள்லாம் சேர்த்து வறுத்து பொடி பண்ணால் தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோகோனட்லாம் நம்ம ரொம்ப நாள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது இல்லையா? ஒரு வாணலியில் தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு கிண்ணம் வச்சு அதில் அந்த தேங்காய் மூடி உட்கார்ற மாதிரி, அதாவது அந்த தேங்காய் மூடியில் இருக்க அந்த ப்ரௌன் கலர் வந்து உள்ளே இருக்கிற தேங்காயில் சேரக்கூடாது, நிறம் மாறக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுவோம். அதுக்குள்ளே அரிசி பருப்பு எல்லாம் தனித்தனி தனியாக நான் ஒரு முறை அலம்பி தட்டில் ரொம்ப நேரம்லாம் காய வைக்கணும்னு இல்லை, ஒரு பத்து நிமிஷம் காய வச்சுக்கலாம். உங்களுக்கு இது இஷ்டம் இல்லை, நாங்கள் சாதாரணமாகவே கடையில் வாங்கின அந்த பருப்புக்கள் அரிசியெல்லாம் ஒரு துணி போட்டு துடைச்சிட்டு டைரெக்டாக நாங்கள் வறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆனால் எல்லா விதமான நான் பொருட்கள் எடுத்தது எல்லாமே ஒரு முறை தண்ணியில் அலம்பிட்டு தனித்தனியாக தான் காய வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் அலம்பி வறுக்கிறதா இருந்தால் தனித்தனியாக காய வச்சுக்கணும். ஏன்னா பாசி பருப்பு சீக்கிரம் வறுபட்டுடும், கடலை பருப்பு வறுபடுறதுக்கு நேரமாகும். அதனால் தனித்தனியாக ஒரு முறை அலம்பி ஒரு பத்து நிமிஷம் இந்த தேங்காய் சூடாகிற வரைக்கும் இது அப்படியே உங்களுக்கு ட்ரை ஆகிட்டு இருக்கட்டும். ஆனால் தண்ணி பசை இருக்கும், இருந்தாலும் நம்ம வறுக்கிறப்ப நல்லா அந்த மாய்ஸ்டர் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் வெந்நீர் நல்லா சூடாயிட்டு அந்த தேங்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாய்ஸ்சர்லாம் போயிருக்குங்க. ஓரளவுக்கு நமக்கு அந்த கொப்பரை பதம் வரும். ரொம்ப சுலபம். இப்போ அந்த ஓடுலேருந்து நம்ம உடச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சூடாக இருக்குது இல்லையா, கையில் ஒரு துணி வச்சுக்கோங்க. வச்சுன்னுட்டு ஏதாவது ஒரு கனமான கல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அந்த தேங்காய் மூடியை கொஞ்சம் பலமாக நீங்கள் உடச்சிங்கன்னா நல்லா ஓடு அப்படியே வந்துடும். கிண்ணம் போல் அந்த தேங்காய் கிடைக்குங்க. பாருங்களேன், அடுப்பில் அந்த தேங்காய் மூடி வேக வச்சு எடுத்தோடனே சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி தட்டி எடுக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சுலபமாக இந்த ஓடு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதை நம்ம அப்படியேவும் துருவலாம். நான் வந்து இதில் இருக்கிற அந்த மேலே அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அப்படி டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி கிடைக்கும். இதுவும் சூடாக இருக்கிறப்பே செஞ்சு விடுங்க. அப்போ தான் சுலபமாக உங்களுக்கு அந்த மேல் தோல் எடுக்க வரும். தேங்காய் மூடியிலேருந்து இந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்தப்புறம் சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க சிப்ஸு கட்டையில் இந்த தேங்காய் மூடி அப்படி துருவிட்டிங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக மெல்லிசாக அந்த துண்டங்கள் கிடைக்குங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வாணலில் கொஞ்சம் வறுத்துட்டா அப்படியே உங்களுக்கு கொப்பரை தேங்காய் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அதிக அளவு ஆனால் அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை இருக்காதுங்க. இப்போ முதல்ல வாணலியில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம அலம்பி உணர்த்தி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை தான் முதல்ல வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். ரொம்ப நிறம் மாறி ப்ரௌன் கலர்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது ஓரளவுக்கு நல்லா அந்த மாய்ஸ்சர் குறைஞ்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்குன்னு ஒரு சூடு இருக்கணும் அந்த அரிசியில். அவ்வளோதாங்க. நீங்கள் இதை அலம்பாமல் இருந்தால் இந்த வேலையே மிச்சம். இன்னும் ரொம்ப டைம் சேவ் ஆகும். அப்படியே தனித்தனியாக அரிசி பருப்பு எல்லாத்தையும் வறுத்து ஒன்றா போட்டுடலாம். நான் அலம்பி எடுத்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுக்குதுங்க. பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர் போயிட்டு நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகிருக்கு. கடைசியாக இந்த பாயசம் மிக்ஸ் எல்லாம் பொடி பண்ண போகிறோமோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்க போகிறோம். அந்த மாதிரி செய்கிறப்ப தேங்காய் சேர்த்துருந்தாலும் மூணு நாலு மாதம் வரைக்கும் இந்த பாயசம் மிக்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வறுத்து காமிக்கிறேன். எல்லாமே ஓரளவு ஈரம் இருந்தது இல்லையா, கடலைப்பருப்பு சாதாரணமாகவே வறுபடுறதுக்கும் டைம் எடுக்குங்க. அதனால தான் தனித்தனியாக நீங்கள் அலம்பி உணர்த்தி வச்சுக்கணுன்னே. நேரம் கிடைக்கிறப்ப இதெல்லாம் ப்ரிப்பேர்டாக நீங்கள் நல்லா உணர்த்திட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் வறுத்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அரிசி கூட சேர்த்தாச்சு. கடைசியாக பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்தில் வறுத்துடலாம். ஏன்னா சின்ன சின்னதாக இருக்குது இல்லையா, சீக்கிரமே வறுபட்டுடும். நல்லா அந்த மணம் வரணும், நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. நிறம் மாறுற வரைக்கும் நீங்கள் வறுக்காதீங்க. வறுத்த எல்லா பொருட்களையும் இந்த கரண்டியால் அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்று போல் நல்லா உங்களுக்கு சூடு ஏறி இருக்கும். அடுத்தது பாதாம், ஒரு பதினஞ்சு பாதாம். இது வந்து இருந்தால் நம்ம வறுத்துக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. பதினஞ்சு பாதாம் வறுத்துட்டு கடைசியாக ஒரு பத்து ஏலக்காய். இந்த பாயசம் முழுக்க அந்த ஏலக்காய் மணம் வேணும் இல்லையா, பத்து ஏலக்காய் நல்லா தோலோடு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை நிறுத்திட்டேன். இப்போ இந்த பொருட்கள்லாம் நம்ம வறுக்கிறப்ப வாணலி நல்லா சூடு இருக்கும். இந்த சூட்டில் நம்ம துருவி வச்ச அந்த தேங்காவை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த வாணலி சூட்லேயே நம்ம அப்படியே கரண்டியால் கிளறிண்டே இருந்தோம்னா அந்த தேங்காயில் இருக்கிற நீர்த்தன்மை முழுக்க போயிட்டு ஒரு கொப்பரை பதத்துக்கு வருங்க. இந்த பாயசம் மிக்ஸுக்கு கொப்பரை இருந்தால் அதை சேர்க்கறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கோகோனட்டை இந்த ப்ராசஸில் பண்ணுறப்ப அந்த கொப்பரையில் ஒரு தேங்காய் எண்ணெய் வாசனை வரும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க பாயசம். அதனால தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறேன். வேலை கொஞ்சம் அதிகம்னு நினச்சாலும் இந்த நான் சொன்ன ப்ராசஸ் முழுக்கவே இப்படியே செஞ்சுன்னு வாங்க. இப்போ வறுத்த பொருட்களை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணிட்டு வரணுங்க. நைஸாக பொடி பண்ணாதீங்க, கொரகொரப்பாக இருக்கட்டும். அங்கங்கே கடலைப்பருப்பு தெரிஞ்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஓரளவு பொடி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த வறுத்து வச்ச தேங்காவையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஒரு நாலு அஞ்சு முறை நீங்கள் பொடி பண்ணாலே போருங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு நான் பொடி பண்ணியிருக்கேன்னு. இன்னுமே உங்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த கடலை பருப்புலாம் தெரியுது. இது அப்படியே நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறதை விட நமக்கு எங்கேயாவது வறுக்கிறப்ப கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருந்ததுன்னா கெட்டு போயிடும் இல்லையா? அதனால் சாமான்களில் வறுக்க வாணலி யூஸ் பண்ண இல்லையா, அதே வாணலியே இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாயச மிக்ஸை சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி வறுத்துட்டோம்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த மிக்ஸ் பண்ணோமே, தேங்காய் சேர்த்துருக்கோமே, கெட்டு போயிடுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட கெட்டு போகாது, ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. அதுக்காக தான் மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு வந்தப்புறமும் இந்த மிக்ஸை ஒரு முறை வறுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இதை நீங்கள் ஜிப்லா கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வெளியவே வச்சுருந்தாலும் கொஞ்சம் கூட கெடாது. வெளியே வச்சா ஒரு மூணு நாலு மாதம் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சா ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததை கூட திரும்பவும் ஒரு தடவை நான் பொடி பண்ணிட்டேன். இன்னுமே ஒன்று போல் இருக்குது பாருங்கள். தேவைப்பட்டால் இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு முறை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நான் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டேன். எவ்வளோ கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்காகட்டும், ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக ஏதாவது பாயசம் பண்ணணும்னு நினைப்பாங்க. சுகர் இருக்கும் அவங்களுக்கு, அதிகமாக ஸ்வீட் சாப்பிட முடியாதுன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண மாதிரியாச்சு ரொம்ப கொஞ்சமாக எடுத்துன்னு நம்ம செய்கிறப்ப வேஸ்ட் ஆகாது. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பாயசம் மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் எடுத்தோம்னா அதே கப்பால் ரெண்டு கப்புக்கு துருவன வெல்லம், இல்லைனா பெரிய கல்கண்டோ டைமண்ட் கல்கண்டோ பொடிச்சிட்டு நீங்கள் ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எடுத்துட்ட அந்த ஒரு கப்பு வெல்லத்தோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம தனியாக வெல்லத்தை கரைய விடலாம். ஏன்னா வடிகட்டி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சையை வறுத்துக்கலாம். திராட்சை முந்திரி நெய்யில் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாயசம் மிக்ஸை சேர்க்குறேன். இந்த திராட்சை முந்திரி கூட நெய்யில் வறுத்து அதை கூட நீங்கள் மிக்ஸில் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம பாயசம் செய்கிறப்ப அந்த வேலை கூட மிச்சப்படும். மூணு கப்பு நான் தண்ணி விடுறேன். ஒரு கப்பு பாயசம் மிக்ஸ் எடுத்தோம்னா அதே கப்பால் மூணு கப்பு சாதாரண நம்ம நார்மல் வாட்டர், சுடுதண்ணிலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே அந்த அரிசி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் வெந்துட்டு அந்த தேங்காய்லாம் அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிக்குங்க. இதை நீங்கள் வெள்ளை கரைசல் போட்டப்புறம் பார்த்தா தான் ஒன்றுமே நல்லா தெரியும். பக்கத்து ஸ்டவ்வில் நம்ம கொதிக்க வச்சிட்ருக்க அந்த வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். பாகெல்லாம் வேண்டும்னு இல்லை, தண்ணியில் கரைஞ்சா போதும். வடிகட்டி இந்த வெள்ளை கரைசல் சேர்த்தப்புறம் ரெண்டே நிமிஷம்தாங்க. ஆல்ரெடி இந்த கொதிச்சிட்ருக்கிற வெள்ளை கரைசல் போட்டதுனால உங்களுக்கு ஒன்றுமே சீக்கிரமே இந்த பாயசம் ஆகிடும். கொஞ்சம் கூட அங்கே வேகாத மாதிரிலாம் உங்களுக்கு எந்த வித பருப்பும் தெரியவே தெரியாது. நல்லா வறுத்து பொடி பண்ணனால வாசனையாக இருக்குங்க.
அவசியம் இந்த மாதிரி ஒரு பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிக்ஸியும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாயசம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இந்த பாயசம் உடனே தீர்த்துடுவீங்கன்னா தாராளமாக இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காத்தால செஞ்ச பாயசம் ராத்திரி வரைக்கும் வேணும் அப்படின்னா தேவைப்படுற அளவுக்கு பால் சேர்த்துட்டு மீதி பாயசத்தை அப்படியே வச்சுட்டிங்கன்னா ராத்திரி வரைக்கும் இந்த தேங்காய் சேர்த்த பாயசம் கெட்டே போகாதுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் பாயசம் மிக்ஸ் எடுத்தேனோ அந்த கப்பால் ஒரே ஒரு கப்பு நான் பால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டா நீங்கள் பாயசம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா சட்டு இந்த மிக்ஸ் இருந்தால் போதுங்க, வெல்லம் சேர்த்து பாயசம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.